மாணவர்களே, இன்று நாங்கள் ஆற்றரிப்பு நிலவுருவங்களில் அடுத்ததாக மலையிடுக்கு எவ்வாறு கீறுவதென்பது பற்றி பார்ப்போம். நாங்கள் வி வடிவ பள்ளத்தாக்கு கீறினது போலவே நீங்கள் கீறிக்கொண்டு இவ்வாறு கீறிக்கொள்ளலாம். இதில் ஆறு இவ்வாறு இருக்கும். இது உயர்வான மலைப்பகுதியாக காணப்படும். அதாவது குறுகிய உயரமான வன்பாறைகளுடன் இரண்டுக்கிடையில, இது குறுகிய வன்பாறைகள் இரண்டு காணப்படும். அதுக்கிடையே நதி பாய்ந்து வரும்போது உருவாகிற நிலவுருவம்தான் மலையிடுக்கு. இவ்வாறான மலையிடுக்குகள்ல தான் நீர்வீழ்ச்சிகளும் உருவாகும். இந்த மலையிடுக்கு காலப்போக்கில அகன்ற பள்ளத்தாக்குகளாகவும் உருவாகும். இவ்வாறு மலையிடுக்கை கீறிக்கொள்ளலாம். இவ்வாறு இதுக்கு நீங்கள் நீல கலரால் காட்டிட்டு இதுக்கு நீங்கள் ப்ரௌன் பச்சை கலந்த மாதிரி கலர் பண்ணுங்கள். இதுக்கு ப்ரௌன் கலரால் டார்க் ப்ரௌனால் கீறினா அழகாக இருக்கும். அடுத்ததாக நீர்வீழ்ச்சி எவ்வாறு கீறுவதென்று பார்ப்போம். நீர்வீழ்ச்சி எவ்வாறு கீறுவதென்று பார்த்தால், நீர்வீழ்ச்சி பெரும்பாலும் நதியொன்று மேலிருந்து உயரமான இடத்திலிருந்து கீழ் நோக்கி விழுவதைத்தான் நீங்கள் நீர்வீழ்ச்சியாக பார்த்திருப்பீர்கள். அதை நாங்கள் எவ்வாறு கீறுவோம் எனில், நீர்வீழ்ச்சி இப்படி உயரமான ஒரு பாறை காணப்படும். இப்படி அதில் வெண்பாறையும் காணப்படும், மென்பாறையும் காணப்படும். இப்படி வெண்பாறை மென்பாறை காணப்படும். ஆறு இவ்வாறு கீழே எழும்போது வெண்பாறை இருக்க மென்பாறைகள் இப்படி இப்படி அரிக்கப்படும். உள்ளால உள்பகுதியால இப்படி இப்படி வெண்பாறைகள் இருக்க மென்பாறைகள் அரிக்கப்படும். அரிக்கப்படும் போது இந்த நிலத்தோற்ற உறுப்பு பின்வாங்கப்படும். சரியா? அது பின்வாங்கப்படும் போது கூடுதலாக இப்படி இப்படி இருந்தது இப்படி வந்துடும். அடுத்த ஸ்டெப்ல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் இப்படி வந்து இப்படி வந்துடும். நல்லா அரிக்கப்பட்டு இப்படி வந்துடும். இது இப்படி புடைத்து நிற்கும்.
நீங்கள் வேறு வேறு நிற கலர்களால் அதை காட்டலாம். வேறு கலரோட ப்ரௌனிலேயே ஷேடிங் போட்டு காட்டலாம். இப்போ நீர் வந்து இப்படி விழும், மேலேருந்து உயரமான இடத்துலேருந்து கீழ் நோக்கி இப்படி விழும். இப்படி விழுக்க இப்படி நீர்வீழ்ச்சி உருவாகும். இந்த திசை இப்படி இருக்கும், ஆற்றின் திசை. அவர் நீர்வீழ்ச்சின்னு சொன்னால் நதியொன்று மேலிருந்து கீழ் நோக்கி விழுவதை நீர்வீழ்ச்சி என்று கூறலாம். இந்த நீர்வீழ்ச்சி வந்து முக்கியமாக சரிவுகள் மாறுபடுவதனால தான் உருவாகிறது. அதே நேரம் வெண்பாறை மென்பாறை காணப்படும் இடத்து வெண்பாறைகள் புடைத்து நிற்க மென்பாறைகள் உட்புடைவாக அரிக்கப்படும் போது இந்த நீர்வீழ்ச்சி உருவாகும்.